அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் பாக்களுடன் தமிழ் கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். உனது மனப்பயிற்சிகளால் நீ மேற்கொள்ளும் கடமை வெற்றி பெறும் என சுமித்திரை தாய் இலக்குவனை வாழ்த்துதல். பாடல் எண் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. எண்ணிடுவாய் மனத்தில் இவை எதிர்கொள்ளும் தீங்கெல்லாம் தண்ணீரால் நில வறட்சி தானாக நீங்கிடல் போல் திண்ணமாக விலகிவிடும், தீரம் முன்னில் ஓங்கிவிடும், கண்மணியே நீ கொண்ட கடமை வெற்றி தாங்கிடுமே. இதுவே அந்த ஐநூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எண்ணிடுவாய் மனத்தில் இவை எதிர்கொள்ளும் தீங்கெல்லாம் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாச வாழ்க்கையை வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்குரிய நல்ல ஆலோசனைகளை சுமித்திரை அன்னை தன் மகன் இலக்குவனுக்கு வழங்கினாள். சினத்தினை அறவே ஒழிப்பதும் புலனடக்கம் மேற்கொள்வதும் மனத்தினை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதும் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று கூறிய சுமித்திரை அன்னையானவள் இலக்குவனை நோக்கி, எனதருமை மகனே, மேற்கூறிய அவை யாவையும் நீ எண்ணி செயல்பட வேண்டும். அவற்றை நீ வாழ்வில் கடைபிடித்து வந்தால் வாழ்வில் நீ எதிர்கொள்ளக்கூடிய தீமைகள் என்னும் துன்பங்கள் யாவுமே தண்ணீரால் நில வறட்சி தானாக நீங்கிடல் போல், தண்ணீர் பாய்ந்த வறண்ட நிலத்தில் ஏற்கனவே நிலவிய வறட்சியானது தண்ணீர் பாய்ந்த உடனேயே விரைவாக நீங்கி அந்த நிலமானது வளமடைதல் போல் நீ சினத்தினை கட்டுப்படுத்தி புலனடக்கம் மேற்கொண்டு மனத்தினை உனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வாழ்ந்து வந்தால் வனவாழ்வில் எதிர்கொள்ளும் துன்பங்கள் யாவுமே உறுதியாக உன்னை விட்டு நீங்கி போய்விடும், திண்ணமாக விலகிவிடும், தீரம் உன்னில் ஓங்கிவிடும். அவ்வாறு துன்பங்கள் யாவும் உன்னை விட்டு விலகிச் செல்வதன் காரணத்தால் எளிதாக செய்ய முடியாத செயல்களையும் மிக எளிதாகவே செய்து முடிக்கும் தீரம் என்னும் தைரியத்தினால் விளையும் சாதனை திறம் உன்னுடைய உள்ளத்துள்ளே ஓங்கி உயர்ந்து நின்று உனது வெற்றிகளை மேலும் உறுதிப்படுத்தும். கண்மணியே நீ கொண்ட கடமை வெற்றி தாங்கிடுமே. அவ்வாறாக தீரம் உன்னுள்ளே குடிகொள்ளும் காரணத்தால் எனது கண்ணின் மணியை போன்ற என்னரும் மகனாகிய நீ மேற்கொள்ளும் அருங்கடமை என்னும் ராமனையும் சீதையையும் பாதுகாத்து பேணும் அப்பெரும் கடமையும் மிகச் சிறப்பாக நிறைவேறி வெற்றியடைந்து உனக்கு மேலும் சிறப்பான பெருமைகளை தேடித்தரும் என்பதால் நீ மேற்கூறிய அப்பயிற்சிகளை தவறாமல் நாள்தோறும் மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என சுமித்திரை தாய் இலக்குவனிடம் கூறினாள். இதுவே இந்த ஐநூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி முப்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.